ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு அழகிய காட்டில் சிக்கு என்ற அணில் வாழ்ந்து வந்தது. சிக்குவுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை விற்பதில் மிகவும் ஆர்வமாக இருந்தது. அதற்காக அது ஒரு சிறிய மாதுளம்பழ ஐஸ்கிரீம் கடையை திறந்தது. அது சிறந்த மாதுளம்பழங்களை தேர்ந்தெடுத்து தேன், பால் மற்றும் குளிர்ந்த வெண்ணிலா சேர்த்து ஒரு சிறப்பு ஐஸ்கிரீமை தயாரித்தது. ஒரு நாள் தங்கம் என்ற மற்றொரு அணில் கடைக்கு வந்தது. அது முதல் முதலில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவதால் மிகுந்த ஆர்வத்துடன் இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அது ஐஸ்கிரீமை தவறவிட்டு தரையில் விழச் செய்தது. இதை பார்த்த சிக்கு சிரித்தது. கவலைப்படாதே, நான் உனக்கு வேறு ஐஸ்கிரீம் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி மறுபடியும் ஒரு புதிய மாதுளம்பழ ஐஸ்கிரீமை தயார் செய்தது. தங்கம் ஐஸ்கிரீமை சுவைத்தது. வாவ், இது மிகவும் அருமை! உன் கடை நிச்சயமாக வெற்றியடையும் என்று மகிழ்ச்சியுடன் கூறியது. அதிலிருந்து அணிலின் கடை காட்டில் மிக பிரபலமானது. யானை முதல் குரங்கு வரை எல்லா விலங்குகளும் அந்த சுவையான மாதுளம்பழ ஐஸ்கிரீமை சாப்பிட வந்தார்கள். சிக்கு ஒரு புத்திசாலி மற்றும் உழைப்பாளி. அது தன் கடையில் வெறும் ஐஸ்கிரீம்களை மட்டுமல்ல, சிறப்பு வகை ஐஸ்கிரீம்களையும் விற்பதாக புதிய வழிகளை முயற்சித்தது. மாதுளம்பழத்தின் இனிப்பு மற்றும் சற்றே புளிப்பு சுவை கலந்த ஐஸ்கிரீம் வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு நாள் யானை அண்ணன் கடைக்கு வந்தது. சிக்கு, நான் பெரியவன், எனக்கு ஒரு அளவு அதிகமான ஐஸ்கிரீம் வேண்டும் என்றான். சிக்கு சிந்தித்தது. ஒரு பெரிய மாதுளம்பழ ஐஸ்கிரீமை ஃபவுண்டன் உருவாக்கியது. அதில் மாதுளம்பழச் சாறும் தேனும் கிரீமும் கலந்து இருந்தது. யானை அதை சுவைத்தவுடன், இதுவரை சாப்பிட்டதில் இந்த ஐஸ்கிரீம் மிகவும் சிறந்தது என்று கூறி பெரிய பரிசை கொடுத்தது.
இதனால் சிக்குவின் கடை மிகவும் பிரபலமானது. காட்டின் எல்லா விலங்குகளும் அங்கு வந்தார்கள். முயல், மான், குரங்கு, கோழி எல்லோரும் சிக்குவின் கைப்பக்குவத்தை ரசித்தனர். ஒரு நாள் கழுகு கடைக்கு வந்தது. சிக்கு, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் தரலாமா என்று கேட்டது. அனைத்து விலங்குகளும் அச்சத்துடன் பார்த்தன. இவன் நம்மிடமே நம்மை பிடிக்காது என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். சிக்கு, இவனுக்கு ஐஸ்கிரீம் தராதே என்று கோழி கூறியது. ஆனால் சிக்கு அன்பாக, நண்பர்களுக்கு எல்லாம் உணவளிக்க வேண்டும் என்று கூறி கழுகுக்கும் சிறப்பு மாதுளம்பழ ஐஸ்கிரீமை கொடுத்தது. அதிலிருந்து அனைத்து விலங்குகளும் ஒன்றாக நட்புடன் வாழ்ந்தன. சிக்குவின் கடை காட்டின் மிகப்பெரிய நட்பு கூடாரமாக மாறியது. அன்பும் பகிர்வும் எல்லோரையும் ஒன்றாக இணைக்கும். புதிய யோசனைகளும் உழைப்பும் வெற்றியைத் தேடித்தரும்.